October 26ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு விசுவாவசு வருடம் ஐப்பசி மாதம் 9ஆம் தேதி நாளை சூரை சம்ஹாரம். எங்களுடைய ஒலி ஒளிபரப்புகளை Zoom, Facebook மற்றும் You Tube வழியாக கேட்கலாம், காணவும் செய்யலாம். இன்று இறைவணக்கத்துடன் நாம் துவங்குகிறோம். இன்றைய இறைவணக்கத்தை நமக்கு வழங்குபவர் டாக்டர் சுப்புலட்சுமி நாகராஜன். பின்னர் லண்டனிலிருந்து உலக இந்து செய்தி மடல் ஒளிபரப்பாகிறது. அதை வழங்குபவர் லதா யோகேஷ். பின்னர் ஆலயம் அறிவோம் நிகழ்ச்சி இடம்பெறுகிறது. நாளை சூரசம்ஹாரம் நடைபெற இருப்பதால் இலங்கையில் உள்ள கந்தன் கதிர்காமம் கோவில் பற்றி பெங்களூரிலிருந்து நாகராஜன் உரையாற்றுகிறார். அதைத் தொடர்ந்து இன்றைய சிறப்பு நிகழ்ச்சி வருகிறது. இன்றைய சிறப்பு நிகழ்ச்சியை வழங்குபவர் லண்டனிலிருந்து திருமதி நித்யா சோமி. நமக்கு முன்னரே அறிமுகமானவர். 2 ஆண்டுகளுக்கு முன்பாக ஆங்கிலத்தில் செய்திகளை வழங்கியவர். அது மட்டுமல்ல, நமக்கு ஏற்கனவே சில நிகழ்ச்சிகள் வந்திருக்கிறார். இன்று அவர் வழங்கக்கூடிய செய்தி பி சுசீலா பிரபல பின்னணி பாடகியின் பக்தி இசை பாடல்களை பற்றி அவர் பேச இருக்கிறார். அத்துடன் இசையும் நமக்கு வழங்கியிருக்கிறார். முதலில் நாம் இறைவணக்கத்தை கேட்போம். இதோ டாக்டர் சுப்புலட்சுமி நாகராஜன்.
ஸ்ரீ மகாகணபதே ஸ்ரீ மகாகணபதே ஸ்ரீவல்லபாபதே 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 ஸ்ரீ மகாகணபதே. சாமகீர்த்தனரதே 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 சுரனுத நமோஸ்துதே. சாமகீர்த்தனரதே சுரனுத நமோஸ்துதே. ஸ்ரீமகா கணபதே ஸ்ரீவல்லபா பதே ஸ்ரீமகா கணபதே. தாமசதளநேத்ர தாமசதளநேத்ர தாமச திமிரமித்ர தாமரசதளநேத்ர தாமச திமிரமித்ர தாமரசதளநேத்ர தாமச திமிரமித்ர நாம மகிதானந்த நிகம நீரதி சந்திர நாம மகிதானந்த நிகம நீரதி சந்திர வாமமோக ஃபலதாயக சதா ஹிருத பஜே. வாமமோக ஃபலதாயக சதா ஹிருத பஜே. வாமமோக ஃபலதாயக சதா ஹிருத பஜே. ஹேமமணி விபூஷண கோமள நயன சரண ஹேமமணி விபூஷண கோமள நயன சரண சாமஜனக வரானன ராமச்சந்திர சரண. ஹேமமணி விபூஷித கோமள நயன சரண சாமஜனக வரானன ராமச்சந்திர சரண. ஸ்ரீ மகாகணபதே ஸ்ரீவல்லபாபதே ஸ்ரீ மகா கணபதே ஸ்ரீவல்லபாபதே ஸ்ரீ மகா கணபதே.
நன்றி டாக்டர் சுப்புலட்சுமி நாகராஜன். நேயர்கள் இதுவரை கேட்டது கர்நாடகத்திலிருந்து நமக்கு இன்றைய பிரார்த்தனையை வழங்கியவர் டாக்டர் சுப்புலட்சுமி நாகராஜன். நேயர்களே, அடுத்தபடியாக நாம் உலக இந்து செய்தி மடலை கேட்க இருக்கிறோம். அதைத் தொடர்ந்து கதிர்காம முருகன் பற்றி நாகராஜன் பேச இருக்கிறார். அதைத் தொடர்ந்து நம்முடைய சிறப்பு நிகழ்ச்சி வருகிறது. இன்றைய சிறப்பு நிகழ்ச்சியில் லண்டனிலிருந்து நித்யாசோமி அவர்கள் நமக்கு பி சுசீலாவின் பக்தி இசை பாடல்களை பற்றி இன்னிசையுடன் பேச இருக்கிறார். முதலில் உலக இந்து செய்தி மடலை செவிமடுப்போம். இதோ லண்டனிலிருந்து வழங்குபவர் லதா யோகேஷ்.
Gnanamayam வழங்கும் உலக இந்து செய்தி மடல். Gnanamayam வழங்கும் உலக இந்து செய்தி மடல் செய்திகளை தொகுத்தவர் லண்டன் சுவாமிநாதன். லண்டன் மாநகரிலிருந்து லதா யோகேஷ் வாசித்து வழங்கும் செய்தி மடல். அனைவருக்கும் வணக்கம். இன்று ஞாயிற்றுக்கிழமை அக்டோபர் மாதம் 26ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு. முதலில் கேரள மாநில செய்திகள். சபரிமலையில் ஜனாதிபதி முர்மு தரிசனம். இருமுடி சுமந்து 18 படி ஏறி வழிபாடு. பிரசித்தி பெற்ற சபரிமலை ஐயப்பன் கோவிலில் இருமுடி சுமந்து சென்று ஜனாதிபதி திரௌபதி முர்மு சுவாமி தரிசனம் செய்தார். சபரிமலை ஐயப்பன் கோவில் ஐப்பசி மாத பூஜையையொட்டி கடந்த 17இல் திறக்கப்பட்டது. கடைசி நாளான நேற்று சுவாமி தரிசனம் செய்வதற்காக ஜனாதிபதி திரௌபதி முர்மு சபரிமலைக்கு சென்றார். கார் மூலம் பம்பை நதிக்கரையை அடைந்த ஜனாதிபதி பாரம்பரிய முறைப்படி நதியில் இறங்கி கால்களை மட்டும் நனைத்து வழிபாடு செய்தார். ஐயப்ப பக்தர்கள் போல ஜனாதிபதி முர்முவும் கழுத்தில் மணிமாலை அணிந்து கருப்பு ஆடை உடுத்தி பம்பையில் இருமுடி கட்டிக்கொண்டு கன்னிசாமியாக தன் முதல் சபரிமலை யாத்திரையை துவங்கினார். கன்னிமூல கணபதி கோவில் மேல்சாந்தி விஷ்ணு நம்பூதிரி குருசாமியாக இருந்து இருமுடியை கட்டி ஜனாதிபதி முர்முவை மலையேற அனுப்பி வைத்தார். இதைத் தொடர்ந்து சிறப்பு வாகனம் மூலம் சன்னிதானத்தை அடைந்த ஜனாதிபதி இருமுடியை சுமந்தபடி 18 படியேறி கொடிமரம் அருகே வந்தார். அப்போது கேரள தேவசம் போர்டு அமைச்சர் வாசவன், திருவிதாங்கூர் தேவசம் போர்டு தலைவர் பிரசாந்த், தந்திரி கண்டரு மகேஷ் மோகனனரு ஆகியோர் பூரணகும்ப மரியாதை அளித்து அவரை வரவேற்றனர். பின் கொடிமரம் அருகே உள்ள வாசல் வழியாக சென்று சுவாமி ஐயப்பனை பக்தியுடன் வழிபட்டு ஜனாதிபதி திரௌபதி முர்மு தரிசனம் செய்தார். பாதுகாவலர்களும் இருமுடி சுமந்து வந்து இருந்தனர். பின்னர் அவர்களது இருமுடிகள் பிரிக்கப்பட்டு அதில் இருந்த நெய் தேங்காய்களை உடைத்து சுவாமி ஐயப்பனுக்கு நெய் அபிஷேகம் செய்து வைக்கப்பட்டது. இதைத் தொடர்ந்து மலையில் உள்ள மாளிகைப்புறத்தம்மன், கொச்சுக்கடுத்த சுவாமி, மணி மண்டபம், நவக்கிரக கோவில்களிலும் ஜனாதிபதி திரௌபதி முர்மு தரிசனம் செய்தார். ஜனாதிபதியின் வருகையை ஒட்டி சபரிமலை முழுவதும் பலத்த பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டன. பக்தர்களுக்கு 2 நாட்களுக்கு அனுமதி மறுக்கப்பட்டது. சபரிமலை ஐயப்பன் கோவிலுக்கு இருமுடி சுமந்து சென்று வழிபாடு நடத்திய முதல் பெண் ஜனாதிபதி என்ற பெருமையை முர்மு பெற்றார்.
குருவாயூர் கோவில் தங்கம் மாயம். குருவாயூர் கோவிலில் தங்கம் வெள்ளி பொருட்கள் மாயம். 40 ஆண்டுகளாக கணக்கு பார்க்கவில்லை என குற்றச்சாட்டு. கேரள மாநிலம் சபரிமலையில் துவாரபாலகர் சிலையில் இருந்து 4 கிலோ தங்கம் மாயமான விவகாரத்தால் ஏற்பட்ட சர்ச்சை அடங்குவதற்குள் பிரசித்தி பெற்ற குருவாயூர் கோவிலிலும் தங்கம், வெள்ளி, யானை தந்தம், குங்குமப்பூ உள்ளிட்ட விலை உயர்ந்த பொருட்கள் காணாமல் போயிருப்பதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. கேரளாவில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியைச் சேர்ந்த முதல்வர் பினராயி விஜயன் தலைமையில் இடது ஜனநாயக முன்னணி கூட்டணி ஆட்சி நடக்கின்றது. சபரிமலையை திருவிதாங்கூர் தேவசம் போர்டு நிர்வகித்து வருவது போல குருவாயூர் கோவிலை குருவாயூர் தேவசம் போர்டு நிர்வகித்து வருகிறது. தங்கம், வெள்ளி, தந்தம் மற்றும் குங்குமப்பூ உள்ளிட்ட விலை உயர்ந்த பொருட்கள் கோவிலின் கருவூலத்தில் இருந்து மாயமாகி இருப்பதாக சமீபத்தில் நடத்தப்பட்ட கணக்கு தணிக்கை மூலம் சந்தேகம் எழுந்துள்ளது. பக்தர்கள் காணிக்கை மூலம் கோவிலுக்கு வந்த விலை உயர்ந்த பொருட்களை நேரடியாக மதிப்பிடும் பணி கடந்த 40 ஆண்டுகளாக நடக்கவே இல்லை என சமீபத்திய கணக்கு தணிக்கை அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. சந்தேகம் இது குறித்து மேலும் அந்த அறிக்கையில் கூறப்பட்டுள்ளதாவது: கோவிலுக்கு 15 லட்சத்திற்கும் மேற்பட்ட காணிக்கைகளுக்கு முறைப்படி எந்த ரசீதும் எழுதி தரப்படவில்லை. குருவாயூர் கோவிலுக்கு சொந்தமாக நிறைய யானைகள் இருக்கும் நிலையில் அவற்றின் தந்தங்கள் குறித்து போதிய அளவுக்கு பதிவு செய்யப்படவில்லை. யானை தந்தங்கள் வனத்துறையிடம் ஒப்படைக்கப்பட்டு விட்டதா என்பதற்கான சான்றுகளும் போதிய அளவுக்கு இல்லை. குங்குமப்பூ போன்ற விலை உயர்ந்த பொருட்களுக்கும் இதே நிலைதான் நீடிக்கின்றது. வெளிச்சந்தையில் 1 கிலோ குங்குமப்பூ 1,47,000 ரூபாய்க்கு விற்கப்படுகிறது. இதை கிலோ கணக்கில் காணிக்கையாக பக்தர்கள் தினசரி செலுத்தி வருகின்றனர். இருந்த போதிலும் குங்குமப்பூவுக்கான கணக்கு தெளிவாக இல்லை. குருவாயூருக்கு வரும் பக்தர்கள் பாரம்பரியமாக குன்றுமணியையும் காணிக்கையாக செலுத்தி வருகின்றனர். அப்படி பக்தர்கள் வாயிலாக வந்த குன்றுமணிகள் 17 மூட்டைகளில் கட்டி கோவிலின் மேற்கு கோபுரத்தில் வைக்கப்பட்டிருந்தது. கடந்த 2019ஆம் ஆண்டு முதல் அந்த மூட்டைகள் மாயமாகி உள்ளன. தினசரி பூஜைகளுக்காக பயன்படுத்தப்படும் தங்கம் மற்றும் வெள்ளிப் பொருட்கள் விவரங்களை ஆராய்ந்ததிலும் அதிர்ச்சி தகவல் வெளியாகி இருக்கின்றது. பூஜைக்கு பின் ஒப்படைக்கப்பட்ட பல பொருட்களின் எடை கணிசமான அளவுக்கு குறைந்து இருக்கின்றது. ஒரு வெள்ளி பானையின் எடை மட்டும் 10 மாதங்களில் 1.19 கிலோ குறைந்துள்ளது. மற்றொரு வெள்ளி விளக்கின் எடையும் சில 100 கிராம் அளவுக்கு குறைந்துள்ளது. தங்க கிரீடத்திற்கு பதிலாக வெள்ளி ஆபரணம் மாற்றி வைக்கப்பட்டுள்ளது. அதே போல 2065 கிலோ வெள்ளி பாத்திரத்திற்கு பதிலாக வெறும் 750 கிராம் எடை கொண்ட வெள்ளி பாத்திரம் மாற்றி வைக்கப்பட்டுள்ளது.
இதற்கிடையில் கேரளாவின் சபரிமலை ஐயப்பன் கோவிலில் தங்கம் மாயமான வழக்கில் தேவஸ்தான முன்னாள் நிர்வாக அதிகாரி முராரி பாபுவை SIT எனப்படும் சிறப்பு புலனாய்வு குழு போலீசார் கைது செய்தனர். கோவில் நிதியில் வணிக வளாகங்கள் கட்டக்கூடாது, சுற்றறிக்கை அனுப்ப அறநிலையத்துறைக்கு உத்தரவு. கோவில் நிதியில் வணிக வளாகங்கள் கட்டக்கூடாது என மாநிலம் முழுவதும் உள்ள கோவில்களுக்கு சுற்றறிக்கை அனுப்ப வேண்டும் என அறநிலையத்துறைக்கு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. சென்னை வில்லிவாக்கம் பகுதியைச் சேர்ந்த பழனி என்பவர் தாக்கல் செய்த மனு, சென்னை ராசப்பா தெருவில் கந்தக்கோட்டம் ஸ்ரீ முத்துக்குமார சுவாமி கோவில் உள்ளது. இக்கோவிலுக்கு சொந்தமான பெரும்பாலான சொத்துக்கள் பக்தர்களால் தானமாக வழங்கப்பட்டவை. பார்க் டவுன் நைனி அப்பா நாயக்கன் தெரு, சவுகார்பட்டை, அன்னப்பிள்ளை தெரு, பெரியமேடு கற்பூர முதலி தெரு போன்றவற்றில் இக்கோவிலுக்கு சொந்தமான நிலங்கள் உள்ளன. இங்குள்ள கட்டிடங்களை இடித்துவிட்டு வணிக வளாகங்கள் மற்றும் குடியிருப்புகள் கட்டும் பணியை அறநிலையத்துறை துவக்கியுள்ளது. அதுவும் முத்துக்குமார சுவாமி கோவிலின் நிதியை வைத்து வணிக வளாகங்கள், குடியிருப்புகள் கட்டப்பட உள்ளன. கோவில் நிதியில் வணிக வளாகங்கள் கட்டக்கூடாது என உயர்நீதிமன்றம் தடை உத்தரவு பிறப்பித்து உள்ளது. இதை அறிந்தும் கோவில் நிதியில் வணிக வளாகங்கள் கட்டும் பணியை அறநிலையத்துறை அதிகாரிகள் துவக்கியுள்ளனர். கடந்த ஆகஸ்ட் 4 இது தொடர்பாக அளித்த மனுவுக்கு அதிகாரிகள் இதுவரை பதில் அளிக்கவில்லை. இருப்பினும் வணிக வளாகங்கள் பணிக்கு கோவில் நிதியை சட்டவிரோதமாக பயன்படுத்தி வருகின்றனர். எனவே வணிக வளாகங்கள் மற்றும் குடியிருப்புகள் கட்டும் பணிக்கு தடை விதிக்க வேண்டும். இவ்வாறு மனுவில் கூறியுள்ளார். இருதரப்பு வாதங்களையும் கேட்ட நீதிபதிகள் பிறப்பித்த உத்தரவு. கந்தக்கோட்டம் ஸ்ரீ முத்துக்குமார சுவாமி கோவில் நிலத்தில் மேற்கொள்ளப்படும் கட்டுமான பணிகளை தொடரலாம். ஆனால் அந்த கட்டுமானங்களை அறநிலையத்துறை சட்டப்படி பக்தர்கள் வசதிக்காக மட்டுமே பயன்படுத்த வேண்டும். வணிக ரீதியில் பயன்படுத்தக்கூடாது. இந்த மனுவுக்கு நவம்பர் 21 தேதிக்குள் தமிழக அரசு, அறநிலையத்துறை மற்றும் கோவில் நிர்வாகம் பதில் அளிக்க வேண்டும். மேலும் கோவில் நிதியில் வணிக வளாகங்கள் கட்டக்கூடாது என தமிழகம் முழுவதும் உள்ள கோவில்களுக்கு அறநிலையத்துறை கமிஷனர் சுற்றறிக்கை அனுப்ப வேண்டும். கோவில் நிதியில் வணிக ரீதியில் கட்டுமானங்களை மேற்கொள்ளும் அதிகாரிகள் மீது துறை ரீதியாக நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் அந்த சுற்றறிக்கையில் தெரிவிக்கப்பட வேண்டும். இதை செய்ய தவறினால் நீதிமன்ற அவமதிப்பு நடவடிக்கை எடுக்கப்படும். இவ்வாறு உத்தரவிட்ட நீதிபதிகள் விசாரணையை தள்ளி வைத்தனர்.
அழகர் கோவிலில் மேம்பாட்டு பணிக்கு தடை, உயர்நீதிமன்றம் உத்தரவு. மதுரை அழகர் கோவில் கள்ளழகர் கோவிலில் மேம்பாட்டு பணியை ஒட்டுமொத்தமாக நிறுத்தி வைக்க உயர்நீதிமன்ற மதுரை கிளை உத்தரவிட்டுள்ளது. மேலூர் வெள்ளரிப்பட்டி பிரபு தாக்கல் செய்த பொதுநல மனு அழகர் கோவில் கள்ளழகர் கோவிலில் 40 கோடியில் கழிப்புறை பேவர் பிளாக் பதித்தல், முக்கிய பிரமுகர்கள் தங்கும் விடுதி, மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி, கடைகள், பக்தர்கள் தங்கும் விடுதி, அர்ச்சகர்கள் குடியிருப்பு, கழிவுநீர் சுத்திகரிப்பு நிலையம் அமைத்தல் உள்ளிட்ட மேம்பாட்டு பணியை மேற்கொள்ள தமிழக அறநிலையத்துறை அரசாணை வெளியிட்டது. இதன் அடிப்படையில் கோவில் அறங்காவலர் குழு தீர்மானம் நிறைவேற்றியது. பணியை கோவில் நிதி மூலம் மேற்கொள்ள அனுமதித்தது அறநிலையத்துறை சட்டத்திற்கு புறம்பானது. கட்டுமான பணிக்கு இடைக்கால தடை விதிக்க வேண்டும், அரசாணையை ரத்து செய்ய வேண்டும் என்று இவர் குறிப்பிட்டார். இதுபோல நாகப்பட்டினம் மாவட்டம் திருக்கண்ணபுரம் வெங்கடேஷ் சௌரிராஜன் பொதுநல மனு தாக்கல் செய்திருந்தார். ஆகஸ்ட் 28 இரு நீதிபதிகள் அமர்வு கடைகள், உணவருந்தும் கூடம், முக்கிய பிரமுகர்கள் தங்கும் விடுதி அமைக்கும் பணிக்கு இடைக்கால தடை விதிக்கப்படுகிறது என உத்தரவிடப்பட்டது. நீதிபதிகள் அனிதா சுமந்த், சி. குமரப்பன் அமர்வு நேற்று விசாரித்தது. நீதிபதிகள் பிறப்பித்த உத்தரவு ஒட்டுமொத்த கட்டுமான பணியையும் நிறுத்தி வைக்க வேண்டும், கோவில் அறங்காவலர்கள் குழு பதிலளிக்கும் வகையில் அவர்களை எதிர்மனுதாரராக இந்நீதிமன்றம் சேர்த்துக் கொள்கிறது, விசாரணை ஒத்திவைக்கப்படுகிறது என்று உத்தரவிட்டனர். திருச்செந்தூர் கோவிலுக்கு வரும் பக்தர்களின் வரிசையை ஒழுங்குபடுத்த நடவடிக்கை என்ன? உயர்நீதிமன்றம் கேள்வி. குருவாயூர், திருப்பதி கோவில்களில் உள்ளது போல் திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் இரும்பு மேம்பாலம் அமைத்து பக்தர்களின் வரிசையை ஒழுங்குபடுத்த முடியுமா என்பது உள்ளிட்ட பல்வேறு கேள்விகளை எழுப்பிய உயர்நீதிமன்ற மதுரை கிளை கோவில் நிர்வாகம் பதில் மனு தாக்கல் செய்ய உத்தரவிட்டது. மதுரை மீனாட்சி அம்மன் கோவில் மண்டபம் அருகே பிரசாதம் தயாரிப்பதை ஏற்க முடியாது, மதுரை உயர்நீதிமன்ற கிளை. மதுரை மீனாட்சி அம்மன் கோவில் மண்டபம் அருகே பிரசாதம் தயாரிப்பதை ஏற்க முடியாது என உயர்நீதிமன்ற மதுரை அமர்வு திட்டவட்டமாக தெரிவித்துள்ளது. மதுரை மீனாட்சி அம்மன் கோவில் சொத்துக்களை முறையாக மீட்டு பராமரிக்கவும் கும்பாபிஷேகம் நடத்தவும் உத்தரவிடக் கோரி சேலம் மாவட்டத்தைச் சேர்ந்த ராதாகிருஷ்ணன் உயர்நீதி மதுரை அமர்வில் பொதுநல வழக்கினை தாக்கல் செய்திருந்தார். இது குறித்த விசாரணையில் கூடுதல் ஆவணங்களுடன் மனு தாக்கல் செய்ய கால அவகாசம் வேண்டும் என அரசு தரப்பில் கோரிக்கை விடுக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து மண்டபம் அருகே அடுப்பு வைத்து பிரசாதம் தயாரிப்பதை ஏற்க முடியாது என தெரிவித்த நீதிபதிகள் மாற்று வழி குறித்து கோவில் இணை ஆணையர் மனு தாக்கல் செய்ய உத்தரவிட்டு வழக்கை ஒத்திவைத்து உத்தரவிட்டனர்.
திருவாசகம் பாட கட்டணம் வசூல், திராவிட மாடலின் ஜிஸ்யா வரி. தென்காசி காசி விஸ்வநாதர் கோவிலில் திருவாசகம் பாட கட்டணம் செலுத்த வேண்டும் என வலியுறுத்தியதற்கு ஹிந்து தமிழர் கட்சி கடும் கண்டனம் தெரிவித்துள்ளது. தென்காசியில் உள்ள காசி விஸ்வநாதர் கோவிலில் கடந்த 25 ஆண்டுகளாக சிவபக்தர்கள் கைலை கிருஷ்ணன் தலைமையில் திருவாசகம் முற்றோதல் பாடி வருகின்றனர். இக்கோவிலின் செயல் அலுவலர் பொன்னி தன் அனுமதி இல்லாமல் எதுவும் நடக்கக்கூடாது என கோவில் உரிமையாளர் போல் நடந்து கொள்கிறார். ஹிந்து சமய அறநிலையத்துறை சட்ட விதிகளுக்கு முரணாக அதிகார மமதையில் சிவனடியார்களை அவர் மிரட்டுவது கண்டிக்கத்தக்கது. திருவாசக முற்றோதல் பாடக்கோவிலில் அனுமதி வாங்க வேண்டும், நன்கொடை என்ற பெயரில் கட்டணம் செலுத்த வேண்டும் என்பது அடாவடியான செயல். கோவில் உபரி நிதியில் தேவாரம் பரப்ப வேண்டும் என்பது சட்டம். ஆனால் கோவிலில் திருவாசகம் முற்றோதல் செய்வதற்கே 200 ரூபாய் கட்டணம் செலுத்த வேண்டும் என்பது திராவிட மாடலின் ஜிஸ்யா வரி விதிப்பு. சிவனடியார்களை அவமரியாதையாக பேசிய கோவில் செயல் அலுவலர் மீது அறநிலையத்துறை கமிஷனர் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும். இல்லையெனில் காசி விஸ்வநாதர் கோவிலில் இந்து தமிழர் கட்சி சார்பில் மிகப்பெரிய திருவாசக முற்றோதல் நடைபெறும் என்று இதில் கூறப்பட்டுள்ளது. குளிர்காலம் தொடங்கியது. கேதார்நாத் கோவில் மூடப்பட்டது. குளிர்காலம் தொடங்கியதை அடுத்து கேதார்நாத் கோவில் நடை மூடப்படும் என மாவட்ட நிர்வாகம் தெரிவித்துள்ளது. இந்துக்களின் 4 புனித தலங்களான பத்ரிநாத், கேதார்நாத், கங்கோத்ரி மற்றும் யமுனோத்ரி ஆகிய தலங்களுக்கு செல்லும் யாத்திரையானது சார்தாம் யாத்திரை என்று அழைக்கப்படுகிறது. ஆண்டுதோறும் 6 மாதங்கள் மட்டுமே பக்தர்கள் இந்த கோயில்களுக்கு சென்று சிவபெருமானை தரிசித்து வருவார்கள். கடந்த மே 2ஆம் தேதி கேதார்நாத் கோவில் நடை திறக்கப்பட்டது. நாடு முழுவதும் இருந்து லட்சக்கணக்கான பக்தர்கள் யாத்திரையாக வந்து ஈசனை தரிசித்தனர். கோவில் நடை மூடப்படுவதையொட்டி கேதார்நாத் கோவில் மலர்களால் அலங்கரிக்கப்பட்டு சிறப்பு பூஜை நடைபெற்றது. இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. உலக இந்து செய்திகளை தொகுத்தவர் லண்டன் சுவாமிநாதன். லண்டன் மாநகரிலிருந்து லதா யோகேஷ் வாசித்த செய்தி மடல். அடுத்த ஒளிபரப்பு நவம்பர் மாதம் 2ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை லண்டன் நேரம் பகல் 1 மணிக்கும் இந்திய நேரம் மாலை 5:30 மணிக்கும் நடைபெறும். வணக்கம்.
நன்றி திருமதி லதா யோகேஷ். நேயர்கள் இதுவரை கேட்டது லண்டனிலிருந்து திருமதி லதா யோகேஷ் வழங்கிய உலக இந்து செய்தி மடல். அடுத்ததாக நாம் கேட்கவிருப்பது கதிர்காம முருகனின் பெருமை. அதையடுத்து நமக்கு வருவது இன்றைய சிறப்பு நிகழ்ச்சி. இன்றைய சிறப்பு நிகழ்ச்சியை நமக்கு வழங்க இருப்பவர் லண்டனிலிருந்து திருமதி நித்யா சௌமி அவர்கள். அவர் நமக்கு நன்கு அறிமுகமானவர். முன்பு ஆங்கில செய்தியை வாசித்தளித்தவர். நமக்கு சில சிறப்பு நிகழ்ச்சிகளையும் வழங்கியவர். இன்று பிரபல பின்னணி பாடகியான பி சுசீலாவின் பக்தி இசை பற்றி இன்னிசை சொற்பொழிவு நடத்தியிருக்கிறார். அதற்கு முன்பாக நாம் கேட்க இருப்பது ஆலயம் அறிவோம் நிகழ்ச்சி நாளை சூரசம்ஹாரம் நடைபெறுகிறது. நம்முடைய நேயர்களில் பலர் கந்த சஷ்டி விரதமிருந்து நாளை விரதத்தை முடிக்கவிருக்கிறார்கள். அதையொட்டி இன்று கந்தன் பெருமையை கூறுவதற்காக இலங்கையிலுள்ள கதிர்காமன் ஆலயம் பற்றி இதோ நாகராஜன் பெங்களூரிலிருந்து பேசுகிறார்.
அந்த தமிழ் நெஞ்சங்களே, திரு கல்யாண்ஜி அவர்களே, திரு சுவாமிநாதன் அவர்களே, அனைவருக்கும் நமஸ்காரம், வணக்கம். எதிரில்லாத பக்தி தனை மேவி இனிய தாழ் நினைப்பை இருபோதும் இதய வார்வுதிக்குள் உறவாகி எனதுளே சிறக்க அருள்வாயே. கதிர்காம வெற்பில் உறைவோனே, கனகமேரு ஒத்த புயவீரா, மதுரவாணி உற்ற கழலோனே, வழுதி கூன் நிமிர்த்த பெருமாளே. அருணகிரிநாதர் திருவடி போற்றி. ஆலயம் அறிவோம் தொடரில் இன்று நமது யாத்திரையில் இடம்பெறுவது இலங்கையில் ஊவா மாகாணத்தில் மொனராகலை மாவட்டத்தில் அமைந்துள்ள பிரசித்தி பெற்ற முருகன் தலமான கதிர்காமம் ஆகும். இத்தலம் கொழும்பு நகரில் இருந்து 232 கிலோமீட்டர் தூரத்தில் அமைந்துள்ளது. இது மிகவும் புகழ்பெற்ற பாத யாத்திரை தலமாகும். ஏமகூடம், பூலோக கந்தபுரி, வரபுரி, பிரம்மசித்தி, கதிரை என பல்வேறு பெயர்களால் இத்தலம் அழைக்கப்படுகிறது. அதே போல இங்கு எழுந்துள்ளிருக்கும் முருகனுக்கும் கதிர்காமன், சிங்காரவேலன், கதிரை நாயகன், கதிரை வேலன், மாணிக்க சுவாமி என்று உள்ளிட்ட பல பெயர்கள் உண்டு. இங்கு அழகிய மாணிக்க கங்கை நதி ஓடுகிறது. இத்தலத்தை பற்றிய பரம்பரை வரலாறு ஒன்று உண்டு. சூரபத்மனை வதை செய்யும் நோக்கில் முருகப்பெருமான் மாணிக்க கங்கை அருகே பாசறை அமைத்து வீற்றிருந்தார் என்கிறது புராண வரலாறு. இத்தலத்திற்கு ஏற்பட்ட பெயருக்கான காரணமும் ஒன்று உண்டு. சிவபெருமானின் நெற்றிக்கண்ணிலிருந்து தீப்பொறியாக, அதாவது கதிராக, சரவண பொய்கையில் முருகப்பெருமான் அழகான முகத்தில், அதாவது காமன் தோன்றியதால் இந்த தலத்திற்கு கதிர்காமம் என்ற பெயரும் முருகனுக்கு கதிர்காமன் என்ற பெயரும் அமைந்தது. 7 மலைகளில் ஒன்றின் மீது கதிர்காம கந்தன் காட்சியளிக்கின்றான். அவன் மாணிக்க கங்கையின் இடது கரையோரத்தில் வள்ளியை மணம் புரிந்தான். இதன் ஞாபகார்த்தமாக இங்கு வள்ளி பிராட்டியின் கோயில் கட்டப்பட்டது. சுமார் 3/4 ஏக்கர் பரப்பில் உள்ள கோவிலின் சுற்றுமதில் 6 அடி உயரத்திலே உள்ளது. கோவில் சதுர வடிவில் உள்ளது. கோவில் வீதியில் சிறிய கோவில்கள் உள்ளன. கணபதிக்கும் தெய்வானைக்கும் தனி கோயில்கள் உள்ளன. பிள்ளையாருக்கு அருகில் உள்ள அரசமரம் விஷ்ணுவுக்கும் புத்த பெருமானுக்கும் புனிதமானது. கோவிலுக்கு இரு வாயில்கள் உள்ளன. தெற்கே அமைந்துள்ள பிரதான வாயில் வில் போன்று வளைந்த அலங்கார முகப்பை கொண்டது. பக்கத்திலே சிறிய கதவு ஒன்று உண்டு. கோவிலின் எதிரே வள்ளியம்மையின் கோவில் அமைந்துள்ளது.
கோவிலின் கர்ப்பகிரக அறை விசேஷமான ஒன்று. இதற்குள் பக்தர்கள் செல்ல முடியாது. திரையால் இது மூடி மறைக்கப்பட்டுள்ளது. இதில் காற்றோ வெளிச்சமோ உட்புக முடியாதபடி சாளரமோ துவாரங்களோ இல்லை. இந்த கர்ப்பகிரகத்திற்கு அதற்கும் மத்திய அறைக்கும் இடையே ஒரு சிறிய கதவு மட்டும் உண்டு. இங்கு அர்ச்சகர் மட்டும் உள்ளே செல்வார். பக்தர்கள் தங்கள் காணிக்கைகளை மத்திய அறை வரைக்கும் சென்று செலுத்தலாம். கதிர்காம விழாக்கள் மிகவும் சிறப்பானவை, பிரபலமானவை. வருடாந்திர பெருவிழாவின் போது தாமிரத்திலோ அல்லது தங்கத்திலோ அமைந்துள்ள மந்திர சக்தி வாய்ந்த எந்திரத்தை வெண்துகிலால் மூடிய பேழையில் வைத்து யானை சுமந்து ஊர்வலமாக வரும். இந்த விழா தீர்த்த திருவிழாவுடன் முடிந்துவிடும். குறிப்பிட்ட நல்ல நாளன்று கந்தன் நீராடுவான். மாணிக்க கங்கையாற்றில் பூஜையில் வைக்கப்பட்ட வாளினால் வட்டமிட்டு தண்ணீரை வெட்டுவான். இதே போல இங்கு ஆடி அமாவாசை திருவிழாவும் மிக முக்கியமான ஒன்றாக அமைகிறது. ஆடி திருவிழா ஆடி அமாவாசையில் தொடங்கி பௌர்ணமி முடிய நடைபெறும். கார்த்திகை மாதத்தில் தீபத் திருநாளும் சிறப்பாக இங்கு கொண்டாடப்படும். முருகனின் ஆணையின் பேரில் அருணகிரிநாதர் அற்புதமான திருப்புகழ் பாடல்களை பாடி அருளியுள்ளார். அவற்றுள் நமக்கு இன்று கிடைத்திருப்பது 13 பாடல்கள் மட்டுமே. இலங்கை கதிர்காமத்தில் கோயில் கொண்டிருக்கும் வேலவன் மீது 30 பாடல்களில் பாடப்பட்டுள்ளதே கதிர்காம மாலையாகும். இதில் முருகப்பெருமானது சிறப்புகள் பற்றியும் கோவில் சிறப்புகள் பற்றியும் எடுத்துரைக்க பெற்றுள்ளன. இலங்கையில் புத்தபிரான் விஜயம் செய்த 16 இடங்களில் சிறப்பான ஒரு இடமாக இது கருதப்படுவதால் புத்த மதத்தினரும் அவர்களுக்கும் இது சிறப்பான வழிபாட்டு தலமாக அமைகிறது. இங்கு கிமு 3ஆம் நூற்றாண்டில் அசோக மாமன்னனின் மகளான சங்கமித்திரை புனிதமான இரு வெள்ளரசு கன்றுகளில் ஒன்றை அனுராதபுரத்தில் நட்டுவிட்டு பிறகு மற்றொன்றை இங்கு நட்டார். 2500 ஆண்டுகளுக்கு மேலாக மிக பழமை வாய்ந்த இந்த கோவிலில் ஏராளமான மன்னர்கள் திருப்பணி செய்துள்ளனர். மணி தரளம் வீசி அணி அருவி சூழ மருவு கதிர்காம பெருமாள்கான். மணியையும் முத்தையும் வீசி அழகிய அருவி சூழ்ந்து விளங்கும் கதிர்காமத்தலத்து பெருமான் நீதான் என்று இப்படி அருணகிரிநாதர் போற்றி புகழ்வதால் பண்டைய காலத்தில் காட்டின் நடுவே அமைந்துள்ள இந்த கோவிலின் வனப்பையும் பெருமையையும் நன்கு அறிய முடிகிறது. பக்தர்கள் தீமிதித்தல், காவடி எடுத்தல் உள்ளிட்ட பல்வகையாலும் தங்கள் பக்தியையும் சிரத்தையையும் காண்பித்து முருகனின் அருளை இத்தலத்திலே பெறுகின்றனர். நாளை மறுநாள் இத்தலத்தில் நடைபெறும் திருக்கல்யாண வைபவ நிகழ்ச்சி சுமார் 4 மணி நேரம் சிறப்பு ஒளிபரப்பாக ஒளிபரப்பப்பட இருக்கிறது. அன்பர்கள் அனைவரும் அதை கண்டுகளிக்கலாம். காலம் காலமாக ஆயிரக்கணக்கான பக்தர்களுக்கு அருள்பாலித்து வரும் கதிர்காம முருகன் அனைவருக்கும் சர்வமங்கலத்தை தர ஞானமயம் சார்பில் பிரார்த்திக்கின்றோம். நன்றி, வணக்கம்.
நன்றி திரு நாகராஜன் அவர்களே.